வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 7. அறிவேதான் தெய்வமென்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்து காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்து அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வாம். முன்னோர்கள் மொழியை பொன்போல் போற்றுவது என்று சொல்வார்கள். அதில் ஆசான் அருட்தந்தை அவர்களைப் போல ஒருவரை நாம் பார்க்க முடியாது. தனக்கு முன்பு வாழ்ந்த சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், இன்னும் விஞ்ஞானிகள் அனைவரையும் அருட்தந்தை மிக்க மதிப்போடு போற்றுவார்கள். அந்த வரிசையில் குருவணக்க பாடலில் அனைவரையும் கொண்டு வர முடியாததால் மிக முக்கியமான ஒரு சிலரை நினைவு கூறுகிறார். தாயுமானவரை எடுத்து காட்டுகிறார். ஏனெனில் அருட்தந்தை அவர்களுக்கு சுத்த வெளிதான் தெய்வம் என்பதை உணர்த்தியது அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் என்கின்ற அந்த கூடுவாஞ்சேரி கிராமத்தில் மார்கழி மாதத்தில் பஜனை பாடலாக பாடப்பட்டு வந்த தாயுமானவரது கவிதைதான். அதனால் எடுத்ததும் அவரை நினைவு கூர்ந்து, அடுத்தது ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொளல் என்ற திருவள்ளுவர். அதே போல தாயுமானவராகட்டும் திருவள்ளுவராகட்டும் அறிவை தெய்வம் என்று அறிவித்து விட்டார்கள். ஆனால் எப்படி அதை அறிந்து கொள்வது? அந்த வழிமுறைகள் சொன்னவர் திருமந்திரத்தில் திருமூலநாயனார். இவர்கள் வழியை பின்பற்றி அவ்வறிவில் ஆழ்ந்து இறைநிலையோடு தன்னை இணைத்து கொண்டு ஆனந்தமாக அருட்பாக்களை கொட்டியவர் அருட்ஜோதி ராமலிங்க வள்ளல் பெருமானார். அவரையும் வணங்கி அருட்தந்தை சொல்கிறார்கள், இவர்கள் மட்டும் என்று நினைத்து விடாதீர்கள், இவர்களைப் போல் இன்னும் அறிவில் அறிவாய் நிலைத்தவர்கள், அறம் வகுத்தவர்கள், அதை வாழ்ந்து காட்டியவர்கள், அவ்வளவு பேரையும் நாம் நினைவு கூர்வோம். தமிழுக்கு அது ஒரு சிறப்பு. மிக பரந்து விரிந்த ஒரு சமய பரப்பு கொண்டது தமிழ் இலக்கியம். எனவே எண்ணற்ற ஞானிகள் நமக்கு இருந்திருக்கிறார்கள். ஆனால் நாம் நேரடியாக கற்றுக்கொண்டது ஆசான் அருட்தந்தை அவர்களிடம். எனவே அவரை நன்றியோடு நினைவு கூர்வோம். வாழ்க வளமுடன்.